நீங்களும் சரி நானும் சரி வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க, எதை தேடுறோம்? நிச்சயமா அதற்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை தேடுறோம்னு. சரி, இந்த மகிழ்ச்சி தேடும்போது வேற என்ன கூட தேடுறோம்னா ஒரு பாதுகாப்பு உணர்வு. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கையில கல்வி கட்டுறோம். கல்வி கட்டின பிறகு நம்ம வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போன பிறகு என்ன யோசிக்கிறோம்னா, நாம இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு வருங்காலத்தில் அது ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கணும், நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், பணத்தை சேர்த்து வைக்கணும், அப்போ நான் கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இந்த வாழ்க்கை அனுபவிக்கணும்னு யோசிக்கிறோம். ஆக மொத்தம் நம்ம தேடுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சௌகரியமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எதுக்காகனா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காகன்றோம். சரி, உண்மையிலேயே நம்ம மகிழ்ச்சியை சரியாக தேடுறோமா அப்படின்ற கேள்வி எழுப்பி பாருங்க. இந்த கேள்வி இன்னும் சரியாக எழுப்பணும்னா, what are you doing with your லைஃப்ன்ற இந்த JK அவர்களின் புத்தகத்தை நல்லா ஆராய்ச்சி பாருங்க. அதில் தெளிவாக கேட்குறாருங்க, நீ தேடுறப்பா எல்லாம் சரி, ஆனால் உண்மையிலேயே நீ தேடுறது என்னன்றதை சரியாக யோசிச்சுப்பார். அப்படி நீ யோசிச்சு பார்த்தனா புரியும். அவர் ரெண்டு விஷயம் சொல்கிறாருங்க, happiness இல்லைன்னா கிராட்டிஃபிகேஷன்றார். இது ஆங்கிலத்தில் மகிழ்ச்சி, ஹாப்பினஸ்க்கு மகிழ்ச்சி அது தெரியுது. கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னா என்ன, ஒரு தற்காலிகமான சந்தோஷம்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த கார் வாங்குற வரைக்கும் நான் உழைப்பேன். வாங்கும் பொழுது ஆஹா நம்ம எதை நினைச்சோமோ அதை அடைஞ்சிட்டோம்னு ஒரு தற்காலிகமாக ஒரு சந்தோஷம் வரும். அதை வாங்கிட்ட பிறகு அடுத்தது வீடை பற்றி நினைப்பேன். வீடு வாங்கிட்ட பிறகு அடுத்தது வெளிநாட்டில் வேற ஏதாவது வாங்குறதை பற்றி நினைப்பேன். வெளிநாட்டிலையும் வாங்கினது பிறகு நான் மார்ஸ்ல ஏதாவது வாங்க முடியுமான்னு நினைப்பேன். இப்படி என்னுடைய ஆசைகள் பெருகி போயிட்டே இருக்கும். ஆக நம்ம மகிழ்ச்சியை தேடுறோமா அப்படின்னா இல்லை, நாம தேடுறது தற்காலிகமான ஒரு சந்தோஷம் தான். அந்த தற்காலிகமான சந்தோஷமும் நம்ம அதை அடைஞ்ச உடனே அடுத்ததுக்கு போக ஆரம்பிச்சிடும் நம்முடைய மனசு. ஆக இந்த மனசு உண்மையிலேயே மகிழ்ச்சியை தேடுதுன்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். அது நிச்சயமா அது மகிழ்ச்சியை தேடுதுன்னா அது அடையும் பொழுது நிச்சயமா அது வந்து அடுத்த விஷயத்தை பார்க்காம இருக்கும். ஆனா இது தேடுறது தற்காலிக ஒரு சந்தோஷம், தற்காலிகமான ஒரு இன்பம். அது கிடைச்சி முடிச்ச உடனே அது அடுத்த இடத்துக்கு போயிடுது இல்லையா, அதுதான் மனசனுடைய வேலை அப்படின்னு தெளிவா சொல்றாரு. இதை நீங்க நம்ம வாழ்க்கையில ஓட்டி பாருங்க. நீங்க எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டீங்க, அது ஆசைப்பட்ட பிறகு அடுத்தது நீங்க என்ன உங்களுக்குள்ளவே நீங்க குறிக்கோள் வச்சுக்கிட்டீங்கன்றது எல்லாமே தெரிய வரும். சரி, முக்கியமா இவர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய உண்மையான தேவை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு தெளிவான நடைமுறையோடு இருப்போம். இது தெரியாதனால்தான் பல பேர் குழப்பத்தில் இருக்கும். அது தெரியாம ஏகப்பட்ட விஷயங்கள், அதாவது இன்றைய சூழ்நிலையை சொல்றேன், நாம எதுக்காக ஒரு குருவை தேடி போறோம் யோசிச்சு பாருங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு குருவை தேடுறாங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா பல மத மாற்றங்கள் நிகழுது. எதற்காக மாறுது? நான் தேடின ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்ட்டு அடுத்த விஷயத்துக்கு போக ஆரம்பிக்கிறோம். ஆக ஒரு தலைவரை தேடுறோம், ஒரு நல்ல குருவை தேடுறோம். இப்படி விஷயங்கள் தேடிக்கிட்டே இருக்கமே தவிர நமக்கு என்ன தேவைன்னு நமக்கே தெரியாத பொழுது நீங்க தேடுற தலைவர் உங்களுக்கு அது தருவாரான்றது யோசிச்சு பாருங்க. முதல்ல உங்களை நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, உங்களுக்கு எது தேவைன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. எப்ப யோசிச்சாலும் நிச்சயமா சொல்றேன், நாம எப்பொழுதுமே எதை யோசிக்கிறோம்னா எப்பயுமே நிலைத்த ஒரு இன்பம் கிடைக்குமா? எப்பொழுதுமே அது குறையவே கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு காலையில ஒரு டீ குடிக்கிறீங்கன்னா அதனுடைய இன்பம் ஒரு சில நொடிகள் தான். ஆனா நீங்க நாள் முழுக்க டீ குடிச்சிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? இது வெளில சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு திகட்டி போயிடும். ஆனா இது திகட்டாத இன்பமா இருக்கணும்ன்றது நம்முடைய பேராசை. அந்த பேராசையின் விளைவு தான் நாம என்ன பண்றோம்னா பல்வேறு பெயர்கள் கொடுக்குறோம். கடவுளுக்கு பல்வேறு பெயர்களை அமைக்கிறோம். பல்வேறு சமயங்கள் உருவாகி இருக்கு. பல்வேறு விஷயங்களை நாம உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுல இதை நம்ம அடைய முடியுமான்னு பார்க்கிறோம். ஆனா உண்மையிலேயே நம்மை தாண்டிய ஒரு பொருள் இருக்கிறது. அதாவது அது எதாலும் தெரியுது. அதனால்தான் எங்க போனாலும் எதை நடந்தாலும் நம்ம கடவுள், கோவில், ஆன்மீகம், சமயம், சாஸ்திரம், தோத்திரம் எல்லாமே வருது. ஆனா நமக்குள்ளே இருந்தா வருதுன்ற விஷயத்த புரிஞ்சுக்கணும். நம்மளை அப்படியே கொண்டு போயிட்டு மார்ஸ்ல இறக்கி விட்டாலும் இன்னும் ஒரு 1000 வருஷம் கழிச்சு அங்க ஒரு கோவில் வந்து நிற்கும். இன்னும் நீங்க நாகரிகம் அடையாத இடம் சொல்லக்கூடிய இடங்கள்ல போய் பார்த்தாலும் அங்கேயும் மக்கள் வழிபாடு செய்யறாங்க. அதற்கான காரணம் என்ன? நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான்ற விஷயம் நமக்கு தெரியும். அந்த இறைவனை நாம வணங்குறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதற்கான காரணம் இந்த சின்ன சின்ன ஆசையெல்லாம் இல்லை, அது மிகப்பெரிய ஆசை, நாம் நிலைத்த இன்பம் அடையணும்ட்டு. நாம இந்த மனசுக்குள்ள இருக்க வரைக்கும், அதாவது ஒரு உதாரணம் சொல்றேன். இது என்னுடைய அலைபேசி, என்னுடைய புத்தகம், என்னுடைய வீடு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்க வரைக்கும் அந்த மகிழ்ச்சி இருக்குல்லையா, அந்த தற்காலிகம் இருக்குல்லையா, அது அப்படியே வரும், அதுக்கப்புறம் மறைந்து போயிடும், அதுக்கப்புறம் அது மாறுபடும். ஒரு உதாரணத்தை சொல்றேன். நீங்க ஒரு உறவில் இருக்கீங்க, உங்களுடைய மனைவியோடயோ அல்லது வேறு உறவில் இருக்கீங்கன்னா அந்த உறவுல ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சிருக்கும். அதே சந்தோஷம் எனக்கு நாளைக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஆக ஃபியர், பயத்தை உருவாக்கியாச்சு. அதே போல அவங்க நாளைக்கு இருப்பாங்களான்னு தெரியாது. ஆக இப்படி ஒவ்வொரு விஷயம் நம்ம முறுக்க முறுக்க என்னன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ல, அந்த உறவுல நாம என்ன கண்டுபிடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மன அழுத்தங்கள் தான் இருக்குது. அந்த இடத்துல மகிழ்ச்சி நிலைத்து இருக்காது. ஆக இது எதிர்பார்ப்பு இல்லாம, இந்த நான்ன்ற ஒரு விஷயம் இல்லாம, இந்த மனசு இல்லாம, நான் ஹோல்ட் பண்ணாம, இது எனக்கானதுன்னு நான் பிடிச்சி வச்சுக்காம என்னால் ஏதாவது மகிழ்ச்சி அனுபவிக்க முடியுமா? அதுதான் கேள்வி. இதை தான் நம்முடைய ஆன்மீக உலகில் என்ன சொல்றாங்கன்னா அருள் சொல்றாங்க. அதாவது தெரிந்தவர்கள் மீது அக்கறை கொண்டால் அன்பு, தெரியாதவர்கள் மீது அக்கறை கொண்டால் அருள் அப்படின்னு சைவ சமயம் சொல்லுது. அந்த அருளை வந்து நாம் வரணும்னா நாம் அனைவருக்கும் யாரும் தெரியணும் அவசியம் இல்லைப்பா, ஆனால் நான் உதவுறேன், அந்த உதவும் போது எனக்கு மகிழ்ச்சி வருது அப்படின்னா நீ அருள் வரப்பட்டவன் அர்த்தம். இதை தான் வள்ளலார் சொல்றார். இப்படி இந்த நான் ஞானிகள் அனைவருமே இந்த நானை தாண்டி போயிருக்காங்க. இந்த நானை தாண்டி நம்மளால என்ன செய்ய முடியும்? அதாவது இந்த மனசை தாண்டி நம்மளால என்ன செய்ய முடியும்? நாம மனசுக்குள்ளேயே இருந்தோம்னா அதற்கான அளவுகோல் மிக மிக குறுகியது. அதனால தான் மிகப்பெரிய பாடல்கள் நீங்கள் வந்து அபிராமி அந்தாதி எடுத்துக்கலாம், இல்லை திருவாசகம் எடுத்துக்கலாம், அல்லது தேவார திருவார எதை வேணா எடுத்துங்க, அதுல மகிழ்ச்சி அப்படி திளைக்க பாடியிருப்பாங்க.
அதாவது திளைத்தேன், பேரானந்த திளைத்தேன், இந்த அமுது கொடுத்தாய் நீ என்ன அழைத்து வந்து இந்த கோவிலில் உட்கார வச்சிருக்கேன், உன்னை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, நீ காமிக்கிற அபாயகரம் சந்தோஷமா இருக்கு, என்னால் தாங்க முடியல, என்னுடைய உச்சி தலையிலிருந்து சக்தி பீறிட்டு வருகிறதுன்னு ஏகப்பட்ட பேர் வர்ணிச்சிருப்பாங்க. குறிப்பா அபிராமி பல எழுத்துக்கள் அது மாதிரி இருக்கும். ஏன் இப்படிலாம் விவரிக்கிறாங்கன்னா அந்த இன்பத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். அதாவது தான்ற இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த உயிர் அந்த பவுண்டரியிலேருந்து, அந்த எல்லையிலிருந்து விரிந்து போய் அது பரவெளியில கலந்துருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் புதுசா இருக்கலாம், ஆனா இதைத்தான் ஜேகே அவர்கள் சொல்றார். இந்த மைண்ட்ல இருந்து வெளில வாப்பா, இந்த நான்ற ஒரு குறுகிய விஷயத்துல இருந்து வெளியில வா, மிகப்பெரிய பெருவெளி காத்திருக்கு. இதுதான் நம்முடைய வள்ளலார் அவர்கள் பேரானந்த பெருவெளின்னு சொல்றார். அந்த பெருவெளியில இருக்கக்கூடிய ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உனக்கு இருக்குன்றார். ஆனா அதை அனுபவிக்கணும்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அழுக்குகள் அகற்றணும். சைவ சித்தாந்தம் நம்ம சொல்வோம் இல்லையா, நமக்குள்ள இருக்கிற ஆணவ மலம் என்று இருக்கக்கூடிய அழுக்கு இருக்கு, கண்ம மலம் இருக்கு. இந்த கண்ம மலத்தெல்லாம் நம்ம போக்கணும். போக்கினாதான் நம்ம இறைவனோடு இணைந்து இருக்க முடியும். இதையெல்லாம் நமக்கு பெரியவங்க ஏற்கனவே சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. ஆனா அதை நினைவுபடுத்துறதுக்கு தான் பலதரப்பட்ட ஞானிகள் பல்வேறு ரூபத்துல நமக்கு உதவி புரியுறாங்க. ஆக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நாம் நினைவு வச்சுக்கணும்னா, நாம் ஒரு வாழ்க்கையில இருக்கோம்னா நாம் ஏதோ ஒரு சில விஷயங்களை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம், அனுபவிப்போம், அது தவறில்லை. ஆனா நம்ம வந்த வேலை வேற. இதைத்தான் ரமணர் சொல்வார், வந்த வேலையை பாரு ஓய் அப்படின்னா. நம்ம வந்த வேலை இருக்கிறதுலையே ஒரு மிகப்பெரிய இன்பம், அதை அனுபவிக்கணும். அது நம்ம மைண்டுக்குள்ள கண்ட்ரோல்ல கிடையாது. ஏன்னா நம்மளுடைய மனசுங்கிறது ஒரு, அதற்கான சக்தி என்பது ஒரு குறுகிய அளவு தான். இந்த மனசையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதை தெரியணும் அப்படின்னா நாம தியானத்தில் ஈடுபட வேண்டும், தியானத்தில் ஈடுபட வேண்டும், சாத்திரங்கள் படிக்க வேண்டும், ஞானிகளின் சொல்களை கேட்க வேண்டும். இதெல்லாம் கேட்கும் பொழுது விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இதையெல்லாம் நாம வந்து ஒரு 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 கண்ணோட்டத்துல பார்த்து இதுலயே இருந்து நம்ம மூழ்கி போயிட்டோம்னா ஒரு தற்காலிகமான அமைதி கிடைக்குங்க. ஜேகே இதையும் சொல்றார், நல்ல தலையில அடிக்கிற மாதிரி சொல்றாரு. அமைதியாக கிடைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை எடுத்துக்கோ, கண்ணை மூடிட்டு வேற எதையுமே பார்க்காது அப்படின்னா உனக்கு அதுல அமைதி கிடைச்சிருப்பேன். இன்னைக்கு பல பேர் அதுதான் இந்த சமூகத்தை விட்டு விலகி இருக்காங்க. என்னுடைய வேலை இது மட்டும் தான். ஆனா அது உண்மையிலேயே நம்ம பிரச்சனையை தீர்க்காது. பிரச்சனையை தீர்க்கணும்னா நாம் உள்ளுக்குள்ள பார்க்கணும், என்ன நடக்குது, நம்ம உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அப்படிப்பட்ட அந்த பார்வை ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அதை பார்க்கறதுக்கு நாம் நிச்சயமா உழைக்கணும். அந்த உழைப்பு எப்படி நடக்கும்னா இப்படிப்பட்ட இந்த புத்தகங்களை கேட்பதன் மூலமாகவும், இப்படிப்பட்ட இந்த காணொலிகளை கேட்பதன் மூலமாகவும். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்துரை பெற்று தருவீங்க. நிச்சயமா நாம மீண்டும் இந்த தலைப்பை அலசி ஆராய்வோம். நன்றி, வணக்கம்.